Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நிரந்தரமாக உங்கள் டோட்டல் முடியும் செம்ம கருப்பாக மாற்றக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு முது நிறையா இருந்தாலும் எல்லாம் நிறையா இருந்தாலும் சரிங்க, வாரத்தில் 2 தடவை மட்டும் 2 மணி நேரம் தலையில் ஊற வச்சு குளிச்சிங்கன்னா டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு ஆக்கிடுங்க. கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு முடி வளர்ச்சிக்கான ரிசல்ட்டு நல்லா தருங்க. தலைமுடியிலேருந்து நுனிமுடி வரைக்கும் நல்லா கருப்பாக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம ஒரு கேரளா ஆயில் தான் வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ஆயில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக இருக்குதுன்னு. இது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து 2-3 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் 2 தடவை நீங்கள் 2 மணி நேரம் தலையில் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் போடக்கூடிய ஷாம்பு இல்லைன்னா சீவக்காய் தூள், அதாவது கெமிக்கல் இல்லாதது அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரும்போது முடி நல்லா கரு கருன்னு வளர்றதை பார்க்க முடியுங்க. இது வந்து கேரளா ஆயில்லையே ஒரு பெஸ்ட்டான ஆயில். இப்போ இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை வேணும். ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் இந்த கருவேப்பிலை வந்து நான் ஆல்ரெடி நல்லா அலசி காய வச்சு எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 3 பாதாம் மட்டும் சேர்த்திக்கோங்க. 3 பாதாம் தான், அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த கருவேப்பிலையோட இதை சேர்த்தி நல்லா வந்து தண்ணி எதுவும் விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாதாமும் பாருங்கள் நல்லாவே வந்து உடஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வந்து நல்லா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அடிகனமான பாத்திரம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்திக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்திக்கிறேன். இவ்வளோதாங்க. நான் வந்து பொருள் கம்மியாக தான் சேர்த்தி ஆயில் வந்து ரெடி பண்ணி காட்டுறேன் உங்ககிட்ட. ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இது ரெண்டையுமே வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு வெந்தயம் வந்து செவந்து வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்குறீங்க, அக்கா டேண்ட்ரஃப் இருக்குது, முடி ரொம்ப ஹேர் ஃபால் வந்து கணக்கில்லாமல் கொட்டுது, முடி வந்து சுத்தமாக வளரவே மாட்டேங்குது, நரை முடியும் வந்து தேய்ச்ச உடனே கருப்பாகணும், hairdye போட்டாலும் சுத்தமாக ஒத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த hairdye ஆயில் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலையும் பாதாமையும் வந்து அப்படியே சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்திட்டு நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கருஞ்சீரகத்தோடையும் இந்த வெந்தயத்தோடையும் இந்த கருவேப்பிலை நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அடிக்காமல் கூட அப்படியே வந்து சேர்த்திக்கலாம். ஆனால் அப்படி சேர்த்துனீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் அது வறுபடுறதுக்கு. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திட்டோம்னா சீக்கிரமே வந்து கருவேப்பிலை வறுபட்டுரும், நமக்கும் சீக்கிரமே வேலை முடிஞ்சிரும். நீங்கள் வறுத்து சேர்த்துறதுனால சேர்த்திக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கருப்பாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி நல்லா கரு கருன்னு வறுத்து எடுத்துக்கணுங்க. இரும்பு கடாயாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி சீக்கிரமே வறுபட்டுரும். அதுக்கு தான் இதை எடுக்க சொன்னேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கருப்பாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி வர்றதுக்கு. இப்போ இது நல்லா ஆறட்டும். இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கோங்க. சலிக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்னு தெரியுதுங்களா? சும்மாவே இப்போ ஆயில் வந்து நீங்கள் கையில் தேய்ச்சிட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கருப்பாகும் முடி. நல்ல முடியெல்லாம் நல்லா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு பிளாக் கலர் ஆக்கிடுங்க. இதை நான் வந்து பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடர் ஆக்கிற வரைக்கும் நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அந்த பவுடரை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறீங்களோ அப்போ வந்து ஒரு கப்பில் ஆயில் இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெய்க்கு தேவையான அளவு இந்த பவுடரை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்தி கலந்து விட்டுட்டு நீங்கள் நல்லா ஒரு வாரம் இளம் வெயில், காலையில் வர இளம் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த எண்ணெயோட கலர் வந்து இன்னும் டார்க் பிளாக் ஆகிடும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட ஒயிட் ஹேர் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிளாக் கலர் ஆகிறத பார்க்க முடியும். ஒயிட் ஹேர் மட்டும் இருக்கிறவங்க இல்லாமல் மற்ற ஹேர் செம்பட்டை முடி இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணால் நல்லா முடி வந்து கருப்பாக வரும். இப்போ எப்படி தலைக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து உங்கள் கையிலேயே எடுத்துகிட்டு ஹேரை வந்து பார்ட்டிஷன் பண்ணி நீங்கள் டை அப்ளை பண்ணுற மாதிரியே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல் முடிக்குமே அப்ளை பண்ணிட்டேன். நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் தலை குளிச்சிட்டிங்கன்னா நல்ல முடி வந்து கருப்பாகிறது வந்து தெரியும். இப்போவே பாருங்கள் என்னோடய முடி வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு. இதில் பாதாம் சேர்த்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த அரிப்புத்தன்மை, பொடுகுத்தன்மை இது எல்லாமே வந்து நீங்கிடும். சுத்தமாக வந்து எந்த பிரச்சனையும் தலையில் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.